ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, ராசியின் அடிப்படையிலையும் சரி நட்சத்திர ரீதியாகவும் சரி எப்படி இருக்குது அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டயம் இந்த நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தைரியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் புதன் சனி ராகுவும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், தொழிற்ஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு நன்மைகளும் சரி தீமைகளும் சரி இந்த மாதத்தில் வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எப்படி இருக்கும், என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நன்மைகள் தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தமாக எந்த காரியங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். எதிர்பார்த்த பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். காரிய தடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தாங்க செய்யும். ஏதாவது காரிய தடைனால ஒரு சில விஷயங்கள் தாமதங்களை வந்து ஏற்படுத்தலாம். ஆனால் எதிர்பார்த்தபடி எதுவுமே வந்து நடக்கலையே அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு சிந்தனைகள் வரும். அதனால் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மனசுக்கு சந்தோஷம் தர மாதிரி எல்லாமே வந்து நடந்து முடியறதுக்கு ஒரு சில நாட்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா நடக்காது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பார்க்கும் பொழுது ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கே தவிர அந்த விஷயம் நடக்காமல் போகாது. ஸோ பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தொழில் வியாபாரம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வசூல் செய்கிறதுல வந்து கொஞ்சம் வேகம் காட்டுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல என்ன உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் சரி, எதுவும் வந்து சரியாக நடக்காமல் ஒரு மந்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதெல்லாம் இப்போ மாற ஆரம்பிச்சிடும். அதாவது வர வேண்டியது உங்கள் கைக்கு வந்து சேரும். பணவரவு ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகம் தொடர்பாக ஏதோ ஒரு வேலை விஷயமா நீங்கள் வெளியில் வந்து போகிற மாதிரிலாம் இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரியான பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதங்கள் இருக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து மாறப்போகுது.
உங்கள் மனசுக்கு எதெல்லாம் வந்து கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ மாறி உங்களுக்கு சூழ்நிலைகள் வந்து நல்லபடியாக இருக்கும். ஆனாலுமே ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக அனுசரித்து தான் போயாகணும். எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லதாகவே நடக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். அதையெல்லாம் பெருசாக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு அதை எல்லாமே கண்டும் காணாமல் போயிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் திருமணமாக இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மன வருத்தங்கள்லாம் ஏற்படும். அதாவது நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றுமா ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும். அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக வந்து செய்து முடிக்கலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விருச்சிகராசியுடைய பெண்களுக்கு தான் இப்போ சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லணும். ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு இப்போ உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச மரியாதை விட, மதிப்பை விட இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து புதுசாக கிடைக்கும். கிடைக்கக்கூடியதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த காலகட்டங்களில் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமை இருக்கும், உங்களுடைய புத்திசாலித்தனம் இருக்கும். ஸோ எல்லாராலையும் நீங்கள் ரசிக்கப்படுவீங்க. அதுவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ விருச்சிக ராசியுடைய மாணவர்கள் எல்லாருமே நல்ல முயற்சி பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலைக்கு வந்து போக முடியும். பொதுத் தேர்வு எழுதக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக படிங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தான் உங்களுக்கு இப்போ வெற்றியை கொடுக்கும். அதுவும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையே வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு ஒரு பொது பலன்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா ராசி அடிப்படையில் பார்க்கும் பொழுது வித்தியாசப்படும். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரம் இருக்கிறதே கிடையாது. அதே மாதிரி ஒரே லக்கணம் இருக்காது, ஒரே மாதிரி தசாபுத்திகள் நடக்காது. ஸோ இது எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் மாறுபட்டுட்டே தான் இருக்கும். அதாவது பொது பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 50-60% தான் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத எக்ஸாக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு முக்கியமாக உங்களுக்கு தேவையானது உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தாங்க. எல்லாருக்குமே பிறப்பு ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி ஒரு வேளை நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட கவலைப்பட தேவையில்ல. ஸோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இல்லாமலே நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான பலன்களை ரொம்ப சிறப்பாக பார்த்து சொல்லுவாங்க. மறக்காமல் முயற்சி பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். கூடவே இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகமைப்புகளுக்கு ஏற்ப என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அந்த பரிகாரத்தையும் மறக்காமல் இந்த மாதம் செய்து பயன்பெறுங்க. விசாகம் 4ஆம் பாதத்தை உடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து அனுபவ அறிவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். அந்த அனுபவ அறிவு இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து அதை வந்து ஏற்படுத்திப்பீங்க. அதை வச்சு உங்களால் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஏன்னா நம்ம கற்றலில் கிடைக்கக்கூடிய அறிவை விட அனுபவ அறிவு நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒரு சில விஷயங்களுக்காக முயற்சி பண்ணலாம், பயன்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினத்தவரோட நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா எது எப்போ மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தாலுமே கூட அதில் அவசரப்படாதீங்க, வேகம் காட்டாதீங்க, பொறுமையாக நிதானமாக நீங்கள் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டங்களில் அப்படி தான் உங்களுக்கு இருக்கும். எதுவுமே வந்து அவசரப்பட்டு செய்யவே மாட்டீங்க. யோசித்து ரொம்ப மெதுவாக தான் செய்வீங்க. ஸோ அதுவுமே கூட நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரசாங்க வேலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சகோதரர்களுக்கிடையே உங்களுக்கு எதுவும் மனஸ்தாபங்கள் இருக்குது, மன வருத்தங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்க ஆரம்பிக்கும். அனுசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடர்பாக நிறைய பயணங்கள் இருக்கும். ஸோ அதாவது வீண் அலைச்சல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தாமதமாக தான் இருக்கும். தாமதப்பட்டாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வர வேண்டிய நேரத்துக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலை தொடர்பாக உங்களுக்கு அப்பப்போ நிறைய கவலைகளானது வந்து போகலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களோட நீங்கள் வேலை செய்கிறீங்க, பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள அனுசரித்து தான் போகணும். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்குன்னு தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அவங்கவுங்களுடைய செயல்பாடுகள் வேறு இருக்கும், அவங்கவுங்களுடைய கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் ஒன்றா இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். ஸோ அதுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சகோதரர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்குன்னா இப்போ திருமணம் வந்து நடக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ உங்களுக்கு வரும் போகும் தான். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும், உங்களால் கண்டிப்பாக முடியும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் விஷயமா ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நெருக்கம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கே புரிதல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பிரச்சனைகள் வரும். தாய் மற்றும் தந்தையருடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய கவனம் இருக்கணும். எதிலுமே வந்து நீங்கள் ரொம்ப வந்து பிரிஸ்காக இருக்கவே மாட்டீங்க. உங்களுடைய உற்சாகம் இல்லை, நீங்கள் நீங்களாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ இருக்க போகிறீங்க. சோம்பேறித்தனம் வரும். வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்பலாம் நல்லா இருக்காது. ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன சலுகைகள் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு மற்றவங்க மத்தியில் நீங்கள் ஒரு சில வாய்ப்புகளை கொடுங்க, சலுகைகளை கொடுங்க.
பாக்கிகள் வசூல் பண்ணியாகணும் அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் வந்து செயல்படுத்தலாம். லாபங்கள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்து செஞ்சு தான் ஆகணும். புதிய புதிய யுக்திகளை எல்லாம் கையாண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். இந்த பதிவில் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திர ரீதியாகவும் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26, 27 இந்த ரெண்டு நாட்களுமே இருக்குது. ஸோ ரெண்டு நாட்கள்லையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கும் பொழுது மனசுக்கு குழப்பமானது இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது, எதையுமே வந்து சரியாக வந்து முடிவெடுக்க முடியாது. அதனால தான் முக்கியமான விஷயங்களை எதுவும் செய்யாமல் அந்த தினத்தில் வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுதும் நீங்கள் கவனமாக இருக்கணும். பயணத்தின் பொழுது நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம், விபத்துக்கள் ஏற்படலாம், கவனச்சிதறல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான விஷயங்களை இந்த ரெண்டு நாட்களையும் ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது தாங்க. சந்திராஷ்டம நாட்களை நோட் பண்ணிக்கோங்க, அந்த நாட்களில் ரொம்ப கவனம் இருக்கணும். மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு கிரகநிலைகள் வந்து ஒத்துழைப்பாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கந்தனுடைய அருளால் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் காணாமல் போகும். குறிப்பாக குடும்ப கஷ்டம் தீர ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.